Hi, hello, welcome back. நான் உங்கள் எம்எஸ். இந்த thermoset எப்படி வேலை செய்யுது, இந்த தெர்மோசெட்டுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது, அதை பற்றி நான் வந்து பார்த்திங்கன்னா விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுக்குறோம். ஒரு ஏசியில் என்ன மாதிரியான ஃபால்ட் வரும், அந்த ஃபால்ட்டை எப்படி வந்து கிளியர் பண்ணுறது, ஓவர் ஹீட் ஆகிறது, கம்ப்ரஸர் என்ன பண்ணலாம், ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ போட்டுகிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் எதனா இருந்ததுன்னா அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்காக ஒரு வீடியோ நான் மேக் பண்ணிவிடுவேன். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த thermoset எப்படி வேலை செய்யுது, இதுக்குள்ளே என்ன இருக்குது, அப்படி காட்டுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் லைட்டாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது ஓப்பன் பண்ண உடனே உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்துருவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ள கேஸ் இருக்கும். ஸோ இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லெவல் மேலே போயிடுச்சுன்னா அது வந்து ஓவர் கூலிங் ஆகும்போது கட் ஆஃப் பண்ணி விட்டுரும். ஸோ அதுக்காக தான் இந்த பைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த பைப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது முன்னாடி ஒரு பல்ப் இருக்கும். இந்த பல்ப் வந்து ஃப்ரீசரில் டச் ஆகும், ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே கேஸ் இருக்கும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போது இது இந்த நாப்பை ஓப்பன் பண்ண உடனே இதில் கனெக்ட்ரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுப்பாங்க இதில். ஸோ வேறு எதுவும் இல்லை இதில். இப்போ இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ண போகிறேன் இதை. ஸோ இது உள்ளே பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இதுக்குள்ளே எந்த ஒரு காம்பனண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதோட இடத்துல பர்ஃபெக்டாக புரிஞ்சிருக்கு. ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் இருக்குது. ஸோ எல்லாமே கனெக்ட் பண்ணுற ஒரு விஷயந்தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உள்ள தேவையான பொருட்களில் இருக்கிற விஷயங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் நான் உங்களுக்கு காட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு thermosetல என்னென்ன இருக்கும் அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்துங்க, எல்லாத்தையும் பார்ட்ஸ் பார்ட்ஸாக பிரித்தியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு thermosetக்குள்ளே என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குதுன்னு ஒன்று ஒன்றா நான் விளக்கமாக சொல்லிடுறேன். அவ்வளோதான் நண்பர்களே, ஒரு thermosetக்குள்ளே என்னென்ன இருந்தது எல்லாத்தையும் கட்டியாச்சு. இதில் வந்து கேஸ் இருக்கும், இதில் தான் லைன் கொடுப்பாங்க. ஸோ இது லைன் கொடுக்கும்போது என்ன ஆகும், நம்ம கொடுக்குற டெம்பரேச்சர் வந்த உடனே இதில் வந்து நம்ம கொடுப்போம் இல்லையா, டெம்பரேச்சர் வந்த உடனே அது வந்து ரிலீஸ் பண்ணிவிடும், ஓகேங்களா? இது வந்து ப்ரெஸ் டைப்பு, இது வந்து ப்ரெஸ் டைப்பு, இப்போ ப்ரெஸ் ஆகும். ஸோ குறிப்பிட்ட அளவு வந்த உடனே ஆஃப் பண்ணி விட்டுரும். ஸோ இவ்வளோ தான் விஷயம் இதுக்குள்ளே. உங்களுக்கு வேறு எதனா சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.